ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து 3 பதிவு பார்க்குறேங்க. 2 ஜெர்சி கிடேரி, ஒரு HF கிடேரி, 3 பதிவு பார்க்குறோம். வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டங்க. கரூர்லேருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வரணும். கரூர் பைபாஸ்லேருந்து சேலம் பைபாஸில் வந்தீங்கன்னா மண்மங்கலங்க. மண்மங்கலத்துலேருந்து வாங்கல் பொருளில் சிந்தாயூர்ன்ற ஊருங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு ஃபஸ்ட்டு பார்க்குற பதிவு என்னென்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. ஜெர்சியில் சந்தனப்பிள்ளை கிடாரிங்க. விற்பனைக்கு சந்தனப்பிள்ளை கிடாரிங்க. தலைத்து கிடாரி, 6 பல் கிடாரிங்க. 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் 2 ஒரு நாள்லேயே கன்று ஈண்டி விடுங்க. 2 ஒரு நாள்லேயே கன்று ஈண்டி விடும். கிடேரி நல்லா தரமான கிடேரிங்க. 6 பல்லு தரமான கிடேரி. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. மாடு நல்லா கிடேரி நல்லா வெயிட்டாக இருக்குது. நல்ல எலும்பு கனமான கிடேரி. ஆழ நீளத்தில் தெளிவாக இருக்குது. நல்ல எலும்பு கனமான கிடேரி. முகத்தில் நல்ல முகங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா மின்கொம்பு அமைப்பில் வரும். புல்லட்டு கொம்புக்கும் சேராமல் மின்கொம்பு அமைப்பில் இருக்குங்க. முகத்தில் நல்ல முகம், நெத்தி குழி, கண்மொழி, நல்லா உடம்பு கட்டுங்க. நல்லா தோல் நைஸ் தோல், நல்லா புறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்ல முட்டி கனமான மாடு, எலும்பு கனமான மாடுங்க. இரட்டை நாடி மாடு. நல்லா மடிச்சட்டு பார்த்தீங்கன்னா நல்ல பைச்சட்டுங்க. 2 ஈத்து போட்ட மாடு கூட அந்தளவுக்கு மடி வராது. நல்லா பைச்சட்டு, மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டு, பின்மடி மின்மடி நல்லா அடைச்ச பைச்சட்டாக இருக்குதுங்க. காம்புனாலும் தெளிவாக இருக்குது. முளத்துக்கு ஒரு காம்பு, காம்புனாலும் தெளிவாக இருக்குது. கறக்கறக்கு பூ மாதிரி இருக்குங்க. நல்லா தமர் பெருந்தமராக வரும். தெளிவான கிடேரிங்க. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. அடர் தீவனம் தாழ தீவனம் கிடேரி தெளிவாக எடுத்துக்குது. குறைஞ்சபட்ச தலையத்துலேயே அந்த கிடேரி 15 லிட்டருக்கு மேலே தான் கறக்கு, கீழே கறக்காதுங்க. ஒரு 15லேருந்து 17 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாம். அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது, தெளிவாக இருக்குது. எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குது. தெளிவான கிடேரிங்க. கொண்டு நீங்கள் சப்பலை பண்ணி பராமரிப்பு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 15 to 17 litre 15 to 17 litre பால் தாடாத்தியாக கறக்கும். அடுத்த ஈத்துல 20 லிட்டர் தாண்டி தான் கறக்குங்க. அந்தளவுக்கு கிடேரி தரம் இருக்குது, ஜாதி பொறுப்பு இருக்குது, தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 69,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறேன்னா விற்பனைக்கு HF கிடேரிங்க. விற்பனைக்கு HF கிடேரி, தலைத்து கிடாரிங்க. 2 பல் கிடாரி, 2 பல் கிடாரிங்க. கிடாரி கன்றுங்க. கன்று வந்து இந்த நேற்று நைட்டு தான் கன்று ஈனுச்சுங்க. கிடாரி கன்று நேற்று நைட்டு கன்று ஈனுச்சுங்க. தெளிவான கன்றுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லை. ஜெர்சியில் சாரிங்க ஹெச்எப்பில் போடி மாடுங்க. ஹெச்எப்பில் போடி மாடு, தலையத்து கிடாரி, 2 பல் கிடாரிங்க. நல்லா மடிச்சிட்டு இருக்குது. காம்பு வரிசை இருக்குதுங்க. நல்ல கிடையாது, ஆழ நீளத்தில் இருக்குது. நீளம் உயரம் நல்ல பெருவட்டான கிடையாது. நல்ல பேட்ச்லேயும் நல்ல பேட்சுங்க. கிடையாது நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவாக இருக்குது. கொஞ்சம் நீர்வாசி மட்டும் கம்மியாக இருக்குது, மற்றபடி எந்த தவறு இல்லைங்க. இருந்த பக்கம் கொஞ்சம் பராமரிப்பு இல்லாதனால வச்சுருக்கிறாங்க. நல்லா வாய் கடுசான கிடையாதுங்க. அடர் தீவனம் தாழ தீவனம் நீங்கள் எந்த அளவுக்கு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தெளிவாக எடுத்துக்குதுங்க. கன்று வந்து ஹெச்எப் கண்ணில் ஹெச்எப்பில் வந்து பார்த்திங்கன்னா செம்பூத்துக்காரி கணக்கில் வரும், செம்பூத்துக்காரியில் வருங்க. நெத்தியில் ஸ்டார் இருக்குது, உடம்புல வெள்ளை இருக்குங்க. கண்ணுக்கு மாடு நல்லா பேச்சோடு இருக்குது. நல்லா போகிற ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. 4 காம்பு மடி வந்து வெள்ளை மடி, 4 காம்பு கருங்காம்பு விழுந்துருக்குதுங்க. பால் நரம்பு தர தெளிவாக இருக்குது. குறைஞ்சபட்சம் இந்த கடையில் தலையத்துலேயே ஒரு 7, 6, 13 லிட்டர் பால் கண்டிப்பாக வரும். எந்த அளவுக்கு நீங்கள் உடனே சப்பளம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு HF பொறுத்தளவுக்கு கறவை திறன் வருங்க. கண்ணு போடையில் பார்த்தீங்கன்னா HFக்கு வந்து மடிச்சட்டு கம்மியாக தான் இருக்கும். கறக்க கறக்கத்தான் ஈத்து மாடானா தான் கறக்க கறக்கத்தான் மடிச்சட்டு மடி இறங்கி வருங்க. தெளிவான கிடையாது. ரெண்டே பல்லில் கிடேரி கண்ணோட ரெண்டே பல்லில் கிடேரி கண்ணோட தெளிவாக இருக்குதுங்க. மாடுங்கன்னு சுழி சுத்தம், இப்போ கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. இதை தேர்வு செய்யும் தேர்வு செய்யலாங்க. இது இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 59,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படும். ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. குறைஞ்சபட்சம் பால் வந்து கண்டிப்பாக ஒரு 7, 6, 13 லிட்டர் பால் வரும். 6, 6, 12 லிட்டர் பால் கண்டிப்பாக குறையாது. அந்தளவுக்கு மாடு ஜாதி பொறுப்பு இருக்குது, காம்பு வரிசை இருக்குது, மடிச்சிட்டு இருக்குது, வம்சம் இருக்குது. தெளிவான மாடுங்க, தெளிவான கிடையாதுங்க. இதை தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 59,000 சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாது, தலையத்து கிடையாதுங்க, பல் போடாத கிடையாது, தலையத்து கிடையாது, பல் போடாத கிடையாதுங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் என்னது ஒரு 10 to 15 நாட்கள் ஆகுங்க கண்ணு ஈனதுக்கு. மடி நல்லா லூஸ் இருக்குது, 4 காம்பு தெளிவாக இருக்குது. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குங்க. பல்லு வைக்கல, 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குது. கிடேரி அடர் தீவனம் தாழ் தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடேரியில் வந்து குற்றம் குறையில் எதுவும் கிடையாது. குறைஞ்சபட்சம் இந்த கிடையாது தலையத்துலேயே ஒரு 5 நாள் 9 ரூபாய் கண்டிப்பாக கறக்கும். 8லேருந்து 9 ரூபாய் கேரண்டியாக கறக்கும். அதில் தப்பு வராதுங்க. தெளிவான கிடையாது. பொட்டியாட்டம் நல்லா ஜாதி பொறுப்பில், நல்ல மீன் கொம்பு அமைப்பில், ஆஸ் கொம்பில் தெளிவாக இருக்குதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 44,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். Karur Guna ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.